சட்ட விழிப்புணர்வு மற்றும் அப்டேட்களுக்கு உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Mathy's Legal Lens. இந்த வீடியோவை மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
மேடம், நான் தான் உங்களுடைய லோனை வந்துட்டு மூணு மாசத்துக்கு முன்னாடியே கட்டிட்டேன். அப்புறம் என்ன மேடம்? மேடம், நான் உங்க பிரான்ச் மேனேஜரை கேட்டுக்கிட்டு தான் அவர் சொன்னதுபடி தான் வந்துட்டு one point seven five lakhs வந்து கட்டியிருந்தேன். திரும்ப வந்து நீங்க ஐம்பதாயிரம் கட்டணும்னாக்கா எப்படி மேடம் முடியும்? இல்ல மேடம், அதெல்லாம் கட்ட முடியாது மேடம். நீங்க லீகலா வேணா நோட்டீஸ் அனுப்புங்க, என்ன பண்ணுமோ பாத்துக்கலாம். லோனை கட்டிக்கிட்டும் அதுக்கப்புறமேட்டு இது பண்றானுங்க.
நான் தான் லோன் ஃபோர் க்ளோஸ் பண்ண அன்னைக்கு என்டிசி வாங்குங்க அப்படின்னு சொன்னேனே, என்டிசி வாங்கலையா?
இல்ல, நானும் கொஞ்சம் வேலையில வந்து மறந்துட்டேன். நாம தான் முழு பணத்தையும் லோனை கட்டி முடிச்சிட்டோமே, அப்புறம் எதுக்காக இந்த என்டிசி எல்லாம் வாங்கணும்?
என்டிசினா என்னன்னா no due certificate. நீங்க உங்களோட லோனை பே பண்ணிட்டீங்க அப்படின்னு பேங்க் அக்னாலேஜ் பண்ற ஒரு சர்டிபிகேட் தான் என்டிசி சர்டிபிகேட். நீங்க அந்த சர்டிபிகேட்ல என்ன ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்னா, உங்களுக்கும் அந்த லோன் அக்கௌண்ட்டுக்கும் இருக்கிற டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, நீங்க இதுக்கப்புறம் எதுவுமே பே பண்ண வேண்டாம், இதுக்கப்புறம் நீங்க ஃப்ரெஷ்ஷா ஏதாவது லோன் அப்ளை பண்றீங்க அப்படின்னா கூட இந்த என்டிசியை வச்சு உங்களுக்கு ஈஸியா கிடைக்க சான்சஸ் இருக்கு. சோ நீங்க இந்த என்டிசி சர்டிபிகேட் வாங்கலைனாலே நீங்க இன்னும் டிஃபால்டர் தான் பேங்கை பொறுத்த வரைக்கும். சோ நீங்க என்டிசி சர்டிபிகேட் மேண்டேட்டரியா வாங்கணும் ஒரு லோனை நீங்க கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா.
சரி, நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பேங்க் லோன் ப்ராப்பரா ப்ரீ க்ளோசிங் ரெக்வஸ்ட்டை கொடுத்து தான் நாம வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்குள்ள ஃபுல் லோன் அமௌண்ட் கட்டினதுக்கு மட்டும் திரும்ப திரும்ப இவங்க ஏன் பணம் கட்டுன்னு சொல்றாங்க?
உங்ககிட்ட அந்த மாதிரி ரெக்வஸ்ட் மறுபடியும் மறுபடியும் வந்துச்சு அப்படின்னா நீங்க ஸ்ட்ரெயிட்டா போய் பேங்கை கன்சல்ட் பண்ணுங்க. உங்களோட பினான்சியல் ரெக்கார்ட்ஸ் எடுத்துட்டு போங்க. நீங்க உங்களோட லோனை முன்னாடியே பே பண்ணிட்டீங்க அப்படிங்கிறதுக்கு உண்டான பேங்க் ஸ்டேட்மெண்ட்ஸ், பேமெண்ட் பண்ண ப்ரூஃப்ஸ் எல்லாத்தையும் எடுத்துட்டு போங்க. எடுத்துட்டு போயிட்டு நீங்க என்டிசி வாங்கிட்டீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய பிளஸ். இப்பதான் நான் சொன்னேன். சோ அந்த என்டிசி காப்பி எடுத்துட்டு போங்க. இன்கேஸ் நீங்க என்டிசி வாங்கல அப்படின்னா அவங்க இந்த மாதிரி மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட பேமெண்ட் பண்ண சொல்லி, அதாவது நீங்க கட்டின லோனுக்கு மறுபடியும் உங்களை நெக்ஸ்ட் மந்த் டிஃபால்டரா உங்களை காமிக்க ட்ரை பண்றாங்க அப்படின்னா நீங்க அவங்க மேல ஆர்பிஐ ஒம்பட்ஸ்மேன் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். அண்ட் நீங்க ஏதாவது ஒரு நல்ல அட்வொகேட்டை பாத்தீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்க முதல்ல போய் பேங்க பாத்தீங்க, ஒரு கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்றீங்க, இல்ல அவங்க கிட்ட ஒரு ப்ராப்பர் எக்ஸ்பிளனேஷன் கேட்டீங்கன்னாலே உங்களோட இந்த கம்ப்ளைண்ட் வந்து இல்ல உங்களோட இந்த ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகும்.
சரி, இந்த என்டிசி ஆர் எல்சிசி அப்படின்றதுனா என்ன? இதை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்க.
என்டிசி அப்படின்னா no due certificate. இப்ப வந்து நீங்க ஒரு லோன் பே பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இருபது மாசம் பே பண்ண வேண்டிய ஒரு லோனை நீங்க பத்தே மாசத்துல முடிச்சிட்டீங்க அப்படின்னா அடுத்த பதினோராவது மாசம் நீங்க எதுவும் கட்டணுங்கிற அவசியம் இல்ல. சோ நோ டியூ அப்படிங்கிற சர்டிபிகேட் தான் no due certificate. இந்த no due certificate வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க அடுத்த பதினோராவது மாசம் கட்டணுங்கிற அவசியம் இல்லைன்னு அர்த்தம். ஆனா நீங்க அதுக்கப்புறம் லோன் க்ளோஷர் சர்டிபிகேட் வாங்கணும், அதுதான் எல்சிசி. இந்த எல்சிசில வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உங்களோட டீடைல்ஸ், உங்களோட லோன் அக்கௌண்ட் நம்பர், உங்களோட டீடைல்ஸ், உங்களோட லோன் அக்கௌண்ட் நம்பர் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணிட்டு இந்த குறிப்பிட்ட லோன் டிரான்சாக்ஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு அப்படின்னு அவங்க எல்சிசி, அதாவது லோன் க்ளோஷர் சர்டிபிகேட் கொடுத்தாதான் உங்களோட லோன் அக்கௌண்ட் அபிஷியலி க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கு உண்டான ப்ரூஃப். சோ இதுதான் என்டிசிக்கும் எல்சிசிக்கும் உள்ள டிஃபரன்ஸ்.
சரி, இப்ப நம்ம லோன் அப்ளை பண்றோம் அப்படிங்கிற லோன் அப்ரூவ் ஆனதுல இருந்து லோனுக்கு வந்து நம்ம இஎம்ஐ கட்டல அப்படின்னா கூட உடனே எஸ்எம்எஸ் அனுப்புறாங்க. லோன் அப்ரூவ் ஆனாலும் எஸ்எம்எஸ் அனுப்பி உங்க லோன் அப்ரூவ் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க.
இஎம்ஐ கட்டலினாலும் எஸ்எம்எஸ் அனுப்புறாங்க, போன் அனுப்புறாங்க, இமெயில் பண்ணி நீங்க வந்துட்டு இஎம்ஐ என்ன கட்டலன்னு சொல்லி தொடர்ந்து இது பண்ணும்போது நம்ம லோனை ப்ரீ க்ளோஸ் பண்ணும்போது அவங்கள பேங்கே ஏன் வந்துட்டு இந்த மாதிரி என்டிசி எல்லாத்தையும் டிஃபால்ட்டா அனுப்பக்கூடாது?
R B I Master Circular on Loan Closure two thousand six படியே நீங்க ஒன்ஸ் உங்களோட டிரான்சாக்ஷன்ஸ் நீங்க லோன் எல்லாம் ப்ரீபே பண்ணிட்டீங்க, இல்ல நீங்க லோனை ஃபுல்லா கட்டி முடிச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு உடனே என்டிசி இல்ல எல்சிசி, அதாவது loan closure certificate, no due certificate கொடுத்தாகணும் அப்படிங்கிறது ஆர்பிஐயோட ரூல். இதை வந்து பேங்க்ஸோ இல்ல நான் பேங்கிங் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸோ வந்து வயலேட் பண்றாங்க அப்படின்னா நீங்க அவங்க மேல ஓம்பட்ஸ்மேன் கிட்ட கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ண முடியும். அவங்க பேங்க்ஸ் உங்களுக்கு சரியான நேரத்துல இந்த மாதிரி no due certificate and loan closure certificate கொடுக்காததுக்கு அவங்க மேல டெஃபிஷியன்சி ஆஃப் சர்வீஸ் அப்படிங்கிற கிரவுண்ட்ல கூட அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ண முடியும். உங்களால காம்பன்சேஷன் வாங்க முடியும். டூ தௌசண்ட் செவன்டீன்ல Shivaji K Bhat versus Union of India அப்படிங்கிற வழக்குல உடனே நோ டியூ certificate கொடுக்கணும், அப்படி இல்லைன்னா டெஃபிஷியன்சி ஆஃப் சர்வீஸ்ல வந்துரும் அப்படின்னு கோர்ட் சொல்லியிருக்கு. I C I C I Bank Limited versus Anju Mishra அப்படிங்கிற வழக்குலையும் டூ தௌசண்ட் செவன்டீன்ல இந்த மாதிரி நோ டியூ certificate இல்ல லோன் க்ளோசர் சர்டிபிகேட் கொடுக்கல அப்படின்னா நீங்க காம்பன்சேஷனுக்கு எலிஜிபிள் அப்படின்னு கோர்ட் சொல்லியிருக்கு. State Bank of India versus Krishnan அப்படிங்கிற வழக்குல டூ தௌசண்ட் லெவன்ல ஓம்பட்ஸ்மேனுக்கு ஃபுல் ரைட்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த மாதிரி என்டிசியோ எல்சிசியோ கொடுக்காத பேங்க்ல பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு காம்பன்சேஷன் கொடுக்கறதுக்கும் ஆம்பட்ஸ்மேனுக்கு ஃபுல் ரைட்ஸ் கொடுத்திருக்காங்க. என்டிசியும் சரி எல்சிசியும் சரி, நீங்க ஒன்ஸ் லோனை ரீபே பண்ணிட்டீங்க அப்படின்னாலே பேங்கோ நான் பேங்கிங் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸோ உங்களுக்கு உடனடியா கொடுத்தாகணும் ரீசனபிள் டைமுக்குள்ள. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு காம்பன்சேஷனுக்கு ரைட்ஸ் இருக்கு. உங்களை மறுபடியும் மறுபடியும் பே பண்ண சொன்னாங்கன்னா நீங்க அவங்க மேல ப்ராப்பரா கேஸ் ஃபைல் பண்ண முடியும்.
சரி, பேங்க் வந்துட்டு இந்த என்டிசி எல்சிசி கொடுக்காம விட்டாலோ இல்ல கொடுக்க மறுத்தாலோ அதுக்கு என்ன செய்யணும்?
ஒன்ஸ் நீங்க ப்ராப்பரா உங்களோட லோனை ரீபே பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு என்டிசியும் சரி எல்சிசி, அதாவது நோ டியூ சர்டிபிகேட்டும் சரி லோன் க்ளோசர் சர்டிபிகேட்டும் சரி ஒரு ரீசனபிள் டைமுக்குள்ள பேங்க்கும் சரி நான் பேங்கிங் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷனும் கட்டாயமா கொடுத்தாகணும். அப்படி கொடுக்கல அப்படின்னா நீங்க ஆல்ரெடி பே பண்ண ரெசிப்ட்ஸ் உங்ககிட்ட கட்டாயமா இருக்கணும், ப்ரூஃப்ஸ் இருக்கணும். அந்த ப்ரூஃப்ஸை வச்சுட்டு அவங்களுக்கு ரிட்டன் ரெக்வஸ்ட் ஒரு லெட்டர் எழுதுங்க, இல்ல ஒரு மெயில் போடுங்க. இந்த ரெண்டுலயுமே உங்களுக்கு சரியா ரிசால்வ் ஆகல அப்படின்னா நீங்க அவங்கள நேர்ல போய் பாருங்க, பிரான்ச்சை போய் கான்டாக்ட் பண்ணுங்க, இல்ல ஹெட் ஆபீஸ் போக முடிஞ்சா அங்கேயும் போங்க. உங்களுக்கு அப்பவும் வந்து சரியான ரெமெடி கிடைக்கல அப்படின்னா நீங்க ஆர்பிஐல கம்ப்ளைண்ட் பண்ணலாம், ஓம்பட்ஸ்மேன்ல கம்ப்ளைண்ட் பண்ணலாம், சிவில் கோர்ட்ல கூட அப்ரோச் பண்ணலாம், கன்சியூமர் கோர்ட்லயும் டெஃபிஷியன்சி ஆஃப் சர்வீஸ் சொல்லி அப்ரோச் பண்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இருக்கு. சோ கண்டிப்பா ஒரு பேங்கிங் இன்ஸ்டிடியூஷனோ நான் பேங்கிங் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷனோ ஒரு லோன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா, நீங்க லோனை கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா லோன் க்ளோசர் சர்டிபிகேட்டும் சரி நோ டியூ சர்டிபிகேட்டும் சரி கொடுத்தாகணும்.
சரி, நான் லோனை கட்டி முடிச்சதுக்கு மட்டும் எனக்கு இந்த மாதிரி தொல்லை கொடுத்துட்டே இருக்காங்களே, இதுக்கு வந்து நான் கோர்ட்ல போயிட்டு கேஸ் போட முடியுமா? அப்படி கேஸ் போட்டாக்க இதுல யார் யார் சிக்குவாங்க? எனக்கு பேங்க் கிட்ட இருந்து எனக்கு வந்து கோர்ட் ஏதாவது இழப்பீடு வாங்கி கொடுக்குமா?
ஒரு பேங்க்கும் நான் பேங்கிங் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸோ உங்களுக்கு வந்து லோன் க்ளோசர் சர்டிபிகேட் இல்ல நோ டியூ சர்டிபிகேட் கொடுக்கல அப்படின்னா நீங்க அவங்க மேல நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒம்பட்ஸ்மேன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் கீழே நீங்க ஒரு கன்சியூமரா அவங்களுக்கு அகேன்ஸ்டா நீங்க கம்ப்ளைண்ட் லாட்ஜ் பண்ண முடியும். சிவில் கோர்ட்ல அவங்களுக்கு அகேன்ஸ்டா நீங்க கேஸும் ஃபைல் பண்ண முடியும். உங்களுக்கு எந்த அளவு டிலே ஆயிருக்கோ அந்த அளவு உங்களுக்கு நஷ்ட ஈடும் உங்களுக்கு கொடுப்பாங்க வித் இன்ட்ரெஸ்டோட. நீங்க ப்ரீபே பண்ண லோன் ரெக்கார்ட்ஸை மட்டும் நீங்க தெளிவா வச்சுக்கணும். சோ அதுதான் உங்களோட ப்ரூஃபே, அதுதான் உங்களோட பிளஸ்ஸுமே. நீங்க அதை வச்சுதான் உள்ள பேங்க்ல அவங்களுக்குள்ள இன்டர்னல் மெக்கானிசம்ஸ் ஒண்ணு இருக்கும். நீங்க அதுல ப்ரூவ் பண்ணணும்னாலும் சரி, வெளியே கோர்ட்ல ப்ரூவ் பண்ணணும்னாலும் சரி, ட்ரிபுனல்ல ப்ரூவ் பண்ணணும்னாலும் சரி, நீங்க பே பண்ண எவிடன்ஸ் தான் எப்பவுமே வைட்டல். பிளஸ் அவங்க வேணும்னே உங்களை ஏமாத்துறாங்கன்னு ஃபீல் பண்றீங்களா, இல்ல உள்ள ஏதாவது ஃப்ராட் நடந்திருக்குன்னு ஃபீல் பண்றீங்கன்னா நீங்க அவங்களுக்கு அகேன்ஸ்டா கிரிமினல் கம்ப்ளைண்ட் கூட லாட்ஜ் பண்ண முடியும். சோ எந்த அளவு டிலே இருக்கோ அந்த அளவு உங்களுக்கு காம்பன்சேஷன் லீகலி உங்களுக்கு கிடைக்கும். நீங்க பேங்க் மேலயோ பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் மேலயோ நீங்க கேஸ் ஃபைல் பண்றீங்க அப்படின்னா நீங்க கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். ஆனா ஒன்ஸ் அவங்க மேல பேங்க் மேலதான் தப்பு இருக்குன்னு ப்ரூவ் ஆயிடுச்சு அப்படின்னா கன்ஃபார்மா உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கும்.
இப்ப நான் லோனை வந்து ப்ரீ க்ளோஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டும் எனக்கு இந்த மாதிரி என்டிசி எல்சிசி கொடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னாக்கா இதனால என்னோட சிபில் ஸ்கோர் பாதிக்குமா?
கண்டிப்பா பாதிக்கும். நீங்க லோனை ஃபுல்லா பே பண்ணதுக்கு அப்புறமும் உங்களுக்கு நோ டியூ சர்டிபிகேட்டோ இல்ல லோன் க்ளோசர் சர்டிபிகேட்டோ இஷ்யூ பண்ணதுக்கு அப்புறமும் உங்களோட சிபில் ஸ்கோர்ல அது ரிஃப்ளெக்ட் ஆகல அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சிபில் ஸ்கோர்ல அடிவிடும். சோ நீங்க ஒன்ஸ் நீங்க நோ டியூ சர்டிபிகேட்டோ லோன் க்ளோசர் சர்டிபிகேட்டோ வாங்கினதுக்கு அப்புறம் சிபில் ஸ்கோர் நீங்க செக் பண்ணணும். அப்படி இல்ல அப்படின்னா உங்களுக்கு தப்பா காட்டுது இல்ல ப்ராப்பரா அப்டேட் பண்ணல அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ரெக்வஸ்ட் கொடுங்க. சிபில் ஸ்கோர்ல இந்த மாதிரி இருக்கு, ஆல்ரெடி நீங்க என்டிசி வாங்கிட்டீங்கிற ஒரு ரெக்வஸ்ட் கொடுங்க. உங்களுக்கு அப்பவும் சிபில் ஸ்கோர்ல கரெக்ட் ஆகல அப்படின்னா நீங்க அவங்க மேல கேஸ் ஃபைல் பண்ண முடியும் for correction of CIBIL score. Two thousand சிக்ஸ்டீன்ல I C I C I bank versus Ramachandran அப்படிங்கிற கேஸ்ல ஒன்ஸ் லோனை ரீபே பண்ணதுக்கு அப்புறமும் பேங்க் ப்ராப்பரா சிபில் ஸ்கோர் அப்டேட் பண்ணல அப்படின்னா அந்த கன்சர்ன்ட் பர்சனுக்கு சிபில் ஸ்கோரை கரெக்ட் பண்றதுக்கும் அவருக்கான மென்டல் அகானிக்காக காம்பன்சேஷன் அவருக்கு கிளைம் பண்றதுக்கும் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு கோர்ட் சொல்லியிருக்கு. சோ சிபில் ஸ்கோர் நீங்க கன்ஃபார்மா செக் பண்ணணும் உங்களோட என்டிசி எல்சிசி வாங்கினதுக்கு அப்புறம்.
சரி, இப்ப நான் இந்த விஷயத்துக்காக இந்த என்டிசி எல்சிசிக்காக ஒரு பேங்க் மேல கேஸ் போடுறேன் அப்படின்னுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா திரும்பவும் அந்த பேங்க் கிட்டே நான் லோன் கேட்டு போறேன் அப்படின்னாக்கா அவங்க எனக்கு லோன் கொடுப்பாங்களா இல்ல லோன் கொடுக்கறதை ரிஜெக்ட் பண்ணுவாங்க?
இன் ஜென்ரல் பேங்க்ஸாலையும் சரி, நான் பேங்கிங் பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸாலையும் சரி அப்படி ரெஃப்யூஸ் பண்ண முடியாது. Because நீங்க ப்ராப்பரா உங்களுக்கு பினான்சியல் பேக்ரவுண்ட் இருந்து செக்யூரிட்டி இருந்து நீங்க லோன் அப்ளிகேஷன் ப்ராப்பரா உங்க ரெக்கார்ட்ஸ் எல்லாம் கரெக்டா இருந்துச்சு அப்படின்னா அவங்க அப்போ உங்க லோனை டினை பண்றாங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு ப்ராப்பர் ரீசன் கொடுக்கணும். இந்த நீங்க ஆல்ரெடி கேஸ் ஃபைல் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு கிரவுண்ட்னால உங்களுக்கு லோன் கொடுக்காம அவங்களால இருக்க முடியாது. அவன் என்ன உங்க ஃப்ரெண்டா, ஏற்கனவே நீ என் கூட சண்டை போட்டா மறுபடியும் முகத்துல முழிக்காம போயிடுறான்னு சொல்றதுக்கு ஆப்வியஸ்லி கொஞ்சம் கிளிச்சஸ் இருக்கலாம். பட் ஸ்டில் அது உங்களோட லோன்ல அஃபெக்ட் ஆகாது. டிபெண்ட்ஸ் ஆன் தான்.
சரி, இந்த செக்யூர் லோன் அன்செக்யூர் லோன் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
செக்யூர்ட் லோன்னா பேங்க் இல்ல பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன் லோன் கொடுக்கும்போது மூவபிள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது இருந்தா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நகை, மெஷினரி அது மாதிரி ஏதாவது இருந்தா சரி, இல்ல இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டி வீடு, நிலம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் சரி, அதை வந்து அடமானத்துக்கு எடுத்துட்டு ஒரு கொலாட்ரல் செக்யூரிட்டி மாதிரி வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து லோன் கொடுப்பாங்க. சோ அந்த மாதிரி கொடுக்கும்போது பேங்க்குக்கும் சரி பினான்சியல் இன்ஸ்டிடியூஷனுக்கும் சரி அவங்களுக்கு ரிஸ்க் கம்மியா இருக்கும். ஆனா அன்செக்யூர்ட் லோன்னா இந்த மாதிரி எந்த ஒரு கொலாட்ரல் செக்யூரிட்டியும் வாங்காம ஸ்ட்ரைட்டாவே உங்களோட கிரெடிட் ஸ்கோரை பேஸ் பண்ணி சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தா உங்களுக்கு வந்து லோன் கொடுப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த கிரெடிட் கார்டு மாதிரி. சில சமயத்துல வந்து இந்த கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எஜுகேஷனல் லோன் கொடுப்பாங்க, அப்புறம் இந்த முத்ரா லோன், இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் மூலமா உங்களுக்கு லோன் கொடுக்கறதுக்கும் சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி லோனும் வந்து அன்செக்யூர்ட் லோன்னு சொல்லுவோம். இப்போ ப்ராப்ளம் எங்க வருதுன்னு பார்க்கலாம். ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ உங்களுக்கு லோன் கொடுத்துட்டாங்க, அன்செக்யூர்ட் லோனும் சரி அன்செக்யூர்ட் லோனும் சரி லோன் கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட பாயிண்ட்ல உங்களால கட்ட முடியல, நீங்க டிஃபால்ட் பண்றீங்கும் போது பேங்க்கும் சரி பினான்சியல் இன்ஸ்டிடியூஷனும் உங்களுக்கு லோன் கொடுத்தவங்க உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு செட்டில்மெண்ட் ஆஃபர் மாதிரி ஒண்ணு கொடுப்பாங்க. நீங்க சோ அண்ட் சோ டைமுக்குள்ள ஒரு ஸ்டிப்புலேட்டட் டைமுக்குள்ள நீங்க கட்டி முடிக்கணுங்கிற மாதிரி ஒரு டைம் கொடுப்பாங்க. உங்களால அந்த டைம்லயும் கட்ட முடியல அப்படின்னா அதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட போடுவாங்க. சோ அப்பதான் வந்து உங்களுக்கு ப்ராப்ளமே ஜாஸ்தி ஆகும். சோ எப்ப வந்து உங்களை பாரோவர் ஆஃபர் கொடுக்குறாங்களோ அப்போ முடிஞ்ச வரைக்கும் இன்கேஸ் நீங்க டிஃபால்டரா இருந்தீங்கன்னா நீங்க எப்படியாவது அந்த லோனை கட்டி முடிச்சுட்டு நீங்க no due certificate வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் வராது. ஃபியூச்சர்லயும் உங்களோட லோன் ஹிஸ்டரியிலையும் நீங்க டிஃபால்டருங்கிற மாதிரி நீங்க பிளாக் லிஸ்ட் ஆக மாட்டீங்க.
சரி, இந்த செக்யூர் லோனை எப்படி கிளியர் பண்ணணும்?
நீங்க வந்து அடமானம் வச்சதுக்கு அப்புறம் அந்த அடமானத்துக்கு உண்டான அமௌண்ட்டை ஃபுல்லா பே பண்ணிட்டீங்க அப்படின்னா பேங்க்கும் சரி பினான்சியல் இன்ஸ்டிடியூஷனும் சரி அந்த அடமானம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரெசிப்ட் கொடுத்தாகணும். அந்த ரெசிப்ட் வந்து என்கம்பரன்ஸ் சர்டிபிகேட்ல ஈசில ரிஃப்ளெக்ட் ஆயிருக்கணும். சோ நீங்க ஒன்ஸ் ரெசிப்ட் வந்து உங்களுக்கு ரெஜிஸ்டர் ஆயிடுச்சுனாலே நீங்க அடுத்து நீங்க உங்க ப்ராப்பர்ட்டியில ஈசில அந்த ப்ராப்பர்ட்டிக்கு கீழே இது வந்து கேன்சல் ஆயிடுச்சுன்னு வருதா, ரிமார்க்ஸ் இருக்கான்னு நீங்க செக் பண்ணணும். அந்த ரெசிப்டோட என்ட்ரி இருக்கா ஈசில நீங்க செக் பண்ணணும். இப்போ ப்ராப்பர்ட்டியை மார்ட்கேஜ் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட ப்ராப்பர்ட்டிக்கு கீழே இந்த ரெசிப்ட் டீடைல்ஸ் வருதா அப்படின்னு நீங்க செக் பண்ணணும். அண்ட் ரிமார்க்ஸ்ல கேன்சல்டுன்னு எல்லா டீடைல்ஸும் டாக்குமெண்ட் நம்பரும் தெளிவா இருக்கான்னு நீங்க செக் பண்ணணும். இப்ப இதுவே சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா மூல பத்திரத்தை மட்டும், சஜஸ்ட் தாய் பத்திரத்தை மட்டும் என்ன பண்ணுவாங்க, அடமானம் வைப்பாங்க. அதுக்கு பேரு memorandum of deposit of title deeds சொல்லுவோம். சோ இந்த டைட்டில் டீட்ஸை வந்து நீங்க அடமானம் வச்சு அதை மீட்கும் போது அந்த ரெசிப்ட்ல எல்லா டாக்குமெண்ட்டும் தெளிவா இருக்கா, எல்லா டாக்குமெண்ட் நம்பரும் கரெக்டா இருக்கான்னு நீங்க செக் பண்ணணும். அதே மாதிரி ஈசிலையும் எல்லா டாக்குமெண்ட் நம்பரும் தெளிவா கேன்சல் ஆயிருக்கா அப்படின்னு நீங்க செக் பண்ணணும்.
சரி, இந்த என்டிசி எல்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா கோர்ட் தீர்ப்புகள் வேற ஏதாவது இருக்குதா?
இந்த ஆஸ்பெக்ட்ல நிறைய சைட்டேஷன்ஸ் இருக்கு. இதுல கொஞ்சம் ஸ்பெசிபிக்கா சொல்லணும் அப்படின்னா Raghunath Rai versus Punjab National Bank two thousand அந்த வழக்குலையும் சரி, இப்ப நான் சொன்ன ஐசிஐசிஐ பேங்க் வர்சஸ் ராமச்சந்திரன் அந்த வழக்குலையும் சரி, ஒன்ஸ் பேங்க்ல நீங்க உங்களோட லோனை ரீபே பண்ணிட்டீங்க அப்படின்னா you're entitled for N D C certificate அப்படிங்கறத ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாங்க. அப்படியே உங்களுக்கு கொடுக்காத இல்ல கொடுக்க தவறுன பேங்க்ஸ்லயோ பினான்சியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லயோ நீங்க கேஸ் ஃபைல் பண்ணலாம், உங்களுக்கு காம்பன்சேஷன் கிடைக்கும் அப்படிங்கறத ஸ்ட்ராங்கா சொல்லியிருக்காங்க. Article twenty one of Indian Constitution படி பிரைவசி அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் ரைட். ஆனா R Rajagopal versus State of Tamil Nadu அப்படிங்கிற ஒரு கேஸ்ல ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்சுக்கும் பிரஸ்ஸுக்கும் என்ன ரைட்ஸ் இருக்கு, ரெண்டுமே வந்து பிரைவசியை வந்து டிஸ்டர்ப் பண்ணுதா இல்ல இன்ஃப்ரிஞ்ச் பண்ணுதா அப்படிங்கறத வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு தப்பை வெளியே கொண்டு வர்றதுக்காக இந்த மாதிரி ரெக்கார்டிங்ஸை வந்து எக்ஸ்போஸ் பண்ண முடியும் அப்படிங்கறத வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ஏதாவது பொதுநல சம்பந்தப்பட்ட இஷ்யூஸை அட்ரஸ் பண்ற மாதிரி ரெக்கார்டிங்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது வந்து தாராளமா வந்து கோர்ட் அக்செப்ட் பண்ணும்.